நண்பர்களே, வருகின்ற புது வருடம் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான திருமலையில பெருமாளை தரிசிப்பதற்கும் மேலும் பல்வேறு சேவைகள் குறித்து tirumala tirupati தேவஸ்தான நிர்வாகம் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. தேவஸ்தான நிர்வாகத்தின் அறிவிப்புகளின்படி அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி வரை சுப்பிரபாத சேவை, தோமாலை சேவை, அர்ச்சனை, அஷ்டதல பாத பத்மாராதன சேவை உள்ளிட்ட கட்டணம் செலுத்தி பெறக்கூடிய பல்வேறு ஆர்ஜித சேவைகளுக்கான ஆன்லைன் முறையில் முன்பதிவு செய்யப்பட்டு மின்னணு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் பக்தர்களுக்கான டிக்கெட்டுகள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் திருமலை மற்றும் tirupati பகுதிகளில் சேராத பிற பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்களுக்கான திருமலை ஸ்ரீவாரி திருக்கோயிலில் அங்கப்பிரதட்சணம் செய்வதற்கான டிக்கெட்டுகளும் ஆன்லைன் முறையில் வெளியிடப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி காலை 11 மணி அளவில் பல்வேறு ஆர்ஜித சேவைகள் மற்றும் அங்க பிரதட்சணம் செய்வதற்காக முன்பதிவு செய்த பக்தர்களில் இருந்து மின்னணு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் பக்தர்களின் பட்டியலானது திருமலை tirupati தேவஸ்தானத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்படும். குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்களின் மொபைல் எண்களுக்கும் குறுஞ்செய்திகள் மூலமாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. பல்வேறு சேவைகளுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்களின் பட்டியல் வெளியான பிறகு அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி வியாழக்கிழமை பகல் 12 மணிக்குள்ளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆர்ஜித சேவைகளுக்கான உரிய தொகைகளை செலுத்தி டிக்கெட்டுகளை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என தேவஸ்தான நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தவறும் பட்சத்தில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபருக்கு பதிலாக வேறு நபர்களுக்கு டிக்கெட்டுகள் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10 மணி அளவில் கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவைகளுக்கான ஆன்லைன் முன்பதிவுகளுக்கான டிக்கெட்டுகள் வெளியிடப்பட உள்ளன. தொடர்ந்து அன்று மாலை 3 மணி அளவில் ஏற்கனவே குறிப்பிட்டுள்ள ஆர்ஜித சேவைகளுக்கான ஆன்லைன் மூலம் தரிசனம் செய்யும் ஆன்லைன் விர்ச்சுவல் பார்ட்டிசிபேஷன் என்று அழைக்கப்படும் மெய்நிகர் தரிசன டிக்கெட்டுகளுக்கான முன்பதிவுகள் துவங்கும். அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒரு நபருக்கு 10,500 ரூபாய் நன்கொடையாக செலுத்தி பெறப்படும் ஸ்ரீவாணி நன்கொடையாளர்களுக்கான டிக்கெட்டுகள் வெளியிடப்படுகின்றன. தொடர்ந்து மாலை 3 மணி அளவில் 65 வயதை கடந்த மூத்த குடிமக்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நீண்ட நாள் மருத்துவ கண்காணிப்பில் இருக்கும் பயனாளிகளுக்கான இலவச சிறப்பு தரிசன டிக்கெட்டுகள் வெளியிடப்படுகின்றன. தொடர்ந்து அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி அளவில் ஜனவரி மாதம் திருமலையில் பெருமாளை தரிசிப்பதற்கான 300 ரூபாய் கட்டணம் செலுத்தி பெறக்கூடிய சிறப்பு வழி தரிசனத்திற்கான டிக்கெட்டுகள் வெளியிடப்படுகின்றன. தொடர்ந்து அன்று மாலை 3 மணி அளவில் திருமலை மற்றும் tirupatiயில் ஜனவரி மாதத்தில் பல்வேறு தரிசனத்திற்காக முன்பதிவு செய்த பக்தர்களுக்கு மட்டும் தங்கும் விடுதிகளுக்கான முன்பதிவுகள் துவங்கும். வெளியிடப்பட்டுள்ள அனைத்து சேவைகள் மற்றும் தரிசனத்திற்கான முன்பதிவுகள் tirumala tirupati தேவஸ்தானத்தின் அதிகார இணையதளமான ttdevasthanam.ap.gov.in என்ற இணையதளத்திலும் TT தேவஸ்தானம் என்ற மொபைல் செயலி மூலமாக முன்பதிவு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்ற மாதம் திருமலையில் நடந்து முடிந்த வருடாந்திர பிரம்மோற்சவ நிகழ்ச்சிகளுக்கான குறுங்காணொலிகளை நம்ம சேனல்ல பதிவேற்றம் செஞ்சிருக்கோங்க. இதுவரை பார்க்காதவங்க பார்த்து மகிழுங்க. திருமலையில நடைபெறுகின்ற பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை வருடாந்திர பிரம்மோற்சவ நிகழ்ச்சிக்கு அடுத்தபடியாக வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறக்கும் நிகழ்ச்சி மிக முக்கிய நிகழ்ச்சியாக கருதப்படுகின்றதுங்க. டிசம்பர் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து 10 நாட்களுக்கு கொண்டாடப்பட இருக்கின்றதுங்க. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு திருமலையில திறக்கப்பட உள்ள சொர்க்கவாசலை தரிசிக்க விரும்புறவங்க இதற்கான பிரத்யேக சிறப்பு டிக்கெட்கள் வலைதளம் மூலமாகவும் நேரடியாக சென்று பெறக்கூடிய வகையிலும் இரண்டு வகையாகவும் வெளியிடப்பட இருக்கின்றதுங்க. அந்த டிக்கெட்டுகளை புக் பண்ணி டிசம்பர் மாத இறுதியிலும் ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் கொண்டாடப்படுகின்ற வைகுண்ட துவார தரிசனத்தில் பங்கேற்று பயனடைங்க. திருமலை மற்றும் திருப்பதியில் நடைபெறுகின்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் குறித்து தகவல்களை தொடர்ந்து பெற எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு தெரிவித்து தொடர்ந்து எங்க சேனல்ல பாருங்க.